கட்டு உடச்சி கட்டை வெளிப்படுத்தி நான் உனக்கு உன்னோட இடத்துல சீர் சிறப்புமா மனநிலையை கொடுத்துருக்கேன்.
எங்கடா அவன்? டேய், இங்க வாடா, முன்னாடி வாடா.
சரியா? எல்லாம் நல்ல வழி பிறக்கிறதுக்கு உண்டான வழி கொடுத்துருக்கேன். உன் இடத்துல 3 பொருள் எடுத்து 3 பொருளில் 2 பொருள் கைக்கு வந்து சேர்ந்துருச்சு. இன்னும் ஒரு பொருள் உன்னோட வலது சைடு இங்கேருந்து போனதையுமே வலது சைடு ஒரு எலுமிச்சங்காயில் ரத்தம் கடிஞ்சு நிற்கிது. சரியா? அந்த எலுமிச்சங்காய்க்கு ஊசியில் குத்தப்பட்டு பேரை எழுதி வச்சிருக்கு. சரியா? அது உசுருக்கு உண்டானது, உசுறு போகிறதுக்கு உண்டான வழியை கொடுக்குது. சரியா? அதுலேருந்து நான் மீட்டி கொடுத்துட்டேன். புரியுதா இல்லையா? உனக்கு உண்டான தெய்வத்தை அழைச்சி நின்று உன் இடத்துக்கு வந்து நிற்கிதப்பா. சரியா? இறங்கி வா பார்க்கலாம்.
ஏய், வீட்டில் கூப்பிட்றான்.
கொண்ட பூஜைக்கும் கொண்ட விரதத்துக்கும் காட்டி கொடுத்து கட்டை உடச்சி இந்த மங்கை நல்லபடியாக உன்னை வணங்கி நின்னது உண்மையா இருந்தா இறங்கி வா பார்க்கலாம்.
உன் முன்னாடி எங்கடா? ஏய், மருமகளை கூப்பிட்றா.
அதுக்கு சூது கவடம் எதுவும் இல்லாமல் மனசுக்குள்ளார எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் அந்த குடும்பத்தை காத்து வைக்கிறதுக்கு அந்த தெய்வத்துக்கு வந்து உத்தரவு கூடயா வாயா இறங்கி.
ஏய், புரியுங்கிற. பொறுமா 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 வா, பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா.
பொறுமையா வா. முட்டி போட்டு இந்த இடத்துல நில்லு, முட்டி போட்டு இந்த இடத்துல நில்லு, முட்டி போட்டு இந்த இடத்துல நில்லு, முட்டி போட்டு இந்த இடத்துல நில்லு.
பொறுமையா நின்னு போ. முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு, போடு, முட்டி போடு, போடு, முட்டி போடு, முட்டி போடு.
வந்திருக்கிறது யாரு?
சொல்லு
வந்தது யாரு? வந்தது யாரையா?
சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
வந்தது யாரு? வர்றது யாரு? எங்க இருந்து வரீங்க? சந்தோஷம். சரி, சந்தோஷம் சந்தோஷம். இனி அந்த குடும்பத்தை காப்பாத்தி வருவீங்களா? அந்த குடும்பத்துல எந்த கெட்டது நடந்தாலும் பாத்துக்குவீங்களா? இந்த வருஷம் முடிஞ்சதுக்கு உண்டானது. அடுத்த வருஷம் நீ அந்த இடத்துக்கு போகும்போது
இந்த கண்ணு அடுத்த வருஷம் அங்க எல்லைக்கு போறப்ப வேஷம் போட்டு போறேன்.
ஓ கண்டிப்பா நீ போகணும். சரியா?
மனசோட நான் ஏத்துக்குவேன்.
ஏத்துக்க. சரியா? அது வேஷம் போட்டு வந்துச்சுன்னா நீ ஏத்துக்குவியா? அந்த குடும்ப கஷ்டத்தை நீ குறைச்சு கொடுப்பியா? தீராத பகையில அது நிக்குது, அந்த பகையை தீர்த்து கொடுப்பியா?
அந்த கண்ணியை நான் சும்மா விட மாட்டேன். இவளை துடி துடிக்க விட்டேன். இவளை ரத்த கண்ணீர் வடிக்க விட்டவள.
சரி சரி, சந்தோஷம். தா உனக்கு தனி இதே ஆவேசம். ஆனால் பொறுமை காத்து வரணும் தாய். நீ பொறுமை காத்து வந்தால் தான் உன் இடத்துல அந்த கன்னி வேஷம் போட்டு வரும்போது அது நல்ல முறையாக வந்து நிற்கிறதுக்கு உண்டான வழி. பொறுமை காத்து வா, சாந்தமாயிட்டு.